நீட்டு தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்கணும்னு சொல்லி பல போராட்டங்கள் நடத்தியாச்சு. ஆனால் இன்றைக்கு வரை கருணையற்ற மக்கள் விரோத பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு வரை இறங்கி வருவதற்கு தயாராக இல்லை. எனவே ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஏழை மக்களுடைய எதிர்கால மருத்துவ கல்லூரி கனவை இன்றைக்கு இல்லாமலாக்குகிற, சிதைக்கிற இந்த நீட்டு தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களித்திட வேண்டும். அதற்கான சட்ட போராட்டங்களை நடத்திட வேண்டும். இன்றைக்கு தனியார் நிறுவனங்கள் இன்றைக்கு கொளிக்கிற ஒரு தொழிலாக இன்றைக்கு இந்த தொழில் வந்து மாறி போயிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்விக் கொள்கை வேணும். அந்த தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கிற அந்த கல்விக் கொள்கையை வருஷந்தோறும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதை வந்து கொண்டு வரவே இல்லை. எனவே ஒரு போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசினுடைய கல்விக் கொள்கையை உடனடியாக கொண்டு வருவதோடு நீட்டு தேர்விலிருந்து அல்லது நீட்டு ஒழிப்பு நடவடிக்கைக்கு தீவிரமான போர்க்கால நடவடிக்கைகளை தமிழக அரசும் தமிழக மக்களும் எடுத்திட வேண்டும். ஒன்றிய அரசு மாணவர்கள் அனுதினமும் இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிற ஆபத்தான இந்த நீட்டு சட்டத்தை ஒழித்திட வேண்டும், ரத்து செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை இப்பொழுது நாங்கள் முன்வைக்கிறோம். கடைசியாக இறுதியாக தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்பதற்கு முன்பாக நாங்கள் 3.5 லட்சம் அரசு வேலை காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதில் நாங்கள் 2 லட்சத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம், நாங்கள் பணியிடத்தை நிரப்புவோம்னு வாக்குறுதி அளித்தாங்க. கடந்த சுதந்திர தின உரையின் பொழுது கூட 55,000 பணியிடங்கள் நிரப்பப்படும்னு தமிழக முதல்வர் சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் 3.5 லட்சமாக இருந்த காலி பணியிடங்கள் இப்பொழுது 5 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. 5 லட்சமாக உயர்ந்திருக்கிற இந்த தருணத்திலையும் கூட இதுவரைக்கும் 65,000 காலி பணியிடங்கள் தான் 3 வருடங்களாக திமுக அரசால் இப்பொழுது அங்கே பணி அங்கே அமர்த்தப்பட்டிருக்கிறது, நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்போ 3.5 லட்சம் இப்போ 5 லட்சமாக இப்போ வந்து கூடிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் நடக்கலை. நேற்றைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் 110 விதிகளின் கீழே நாங்கள் வந்து 55,000 பணியிடங்களை 75,000 பணியிடங்களை நிரப்பப் போகிறோம்னு தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறார். இது யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி. எனவே விரைந்து திமுக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தபடி 2 லட்சம் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுத்துட வேண்டும். இல்லைன்னா அரசு எந்திரம் ஸ்தம்பிச்சிரும். இன்னைக்கும் பல பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் இல்லை, அங்கே வாட்ச்மேன் இல்லை, அதுபோல் பல நிறுவனங்களில் கல்லூரிகளில் பேராசிரியர் இல்லை. மிகப்பெரிய பளுவோடு பளு சுமையோடு இன்றைக்கு வந்து அரசு அதிகாரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதிலிருந்தெல்லாம் ஒரு நிவாரணம் வேண்டும் என்று சொன்னால் காலி பணியிடங்கள் போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசால் நிரப்பப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வை.